கண்டிப்பாக ஒளி பிறக்கும், அது நம்மை வழிநடத்தும் அப்படின்னு தவெக தலைவர் விஜய். நமக்கு ஏன் கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்றத நம்ம ஏன் தெளிவுபடுத்துகிறோம் அப்படின்னா, ஆரம்பித்ததிலிருந்து இந்த நொடி வரை விஜயுடைய பேச்சுக்களும் சர்ச்சை ஏற்படுத்தி வருகிறது. அவருடைய மௌனமும் இன்றைய தினம் மேடையில் பேசும்போது அவர் ஒரு குட்டி கதை, பைபிள்லேருந்து ஒரு கதையை மேற்கோள் காட்டுறார். யார் அந்த கிணத்துல தள்ளி விட்டது அப்படின்றது உங்களுக்கே தெரியுன்ற மாதிரி சூசகமாக. சிறுபான்மை வாக்குகள் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமானது. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையக்கூடும் அப்படின்ற மாதிரியான நம்ம வந்துட்டு பிஜேபியோட பி டீம் விமர்சனத்துக்கு உள்ளாகிறப்ப அதை உடைக்கும் விதமாக பிரைஸ் the Lord ஒத்த கருத்துடைய, அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது கண்டிப்பாக ஒளி பிறக்கும், அது நம்மை வழிநடத்தும் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் இன்றைய கிறிஸ்துமஸ் தின நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறாரு. இதனுடைய முன்னும் பின்னுமான பல்வேறு விவகாரங்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தவெக என்ற தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்ததிலிருந்து இந்த நொடி வரை விஜயுடைய பேச்சுக்களும் சர்ச்சை ஏற்படுத்தி வருகிறது. அவருடைய மௌனமும் சர்ச்சைகள் ஏற்படுத்தி வருகிறது. அவருடைய விக்கிரவாண்டி முதல் மாநாட்டில் தன்னுடைய கொள்கை தலைவர்கள் யார் அப்படின்னு பிரகடனப்படுத்தினார். அதே போல் அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் அந்த திட்டமிட்ட வரையறை செய்தார். அதன் பிறகான மாநாடுகளில் பேரறிஞர் அண்ணாவுடைய முக்கியத்துவம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய முக்கியத்துவம், இவர் ரெண்டு பேரும் பொது சொத்து, இவங்களை நாம் எடுத்து கையாளுவோம் அப்படின்ற மாதிரி அவர்களுக்கு ஒரு கூடுதல் முக்கியத்துவத்தை தன்னுடைய மேடைகளில் அவர் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்தார். அதன் பிறகு கரூரில் நடந்த அந்த துயர் சம்பவத்திற்கு பிறகு அந்த கனத்த மௌனம் அவர் மீதான பல்வேறு விமர்சனங்கள் உண்டு பண்ணுச்சு. ஆனால் வேறு எந்த இயக்கத்திலும் இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அந்த தொண்டர்களே மனம் கலங்கி போயிருப்பாங்க, இல்லாட்டி சோர்ந்து போய் பின்னடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இதில் நேர்மாறாக இறந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களே கூட இதில் விஜயன் மேலே எந்த தவறும் இல்லை அதெல்லாம் அப்படின்ற மாதிரியான அந்த தன்னெழுச்சி அவங்க வந்து நின்று பேசுகிறதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தமிழ் அரசியல் வரலாற்றில் இத்தகைய நிகழ்வுகள் வந்துட்டு ரொம்ப அரிதாக தான் நடந்திருக்கு. அது அரசியல் இயக்கங்களுக்கு ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. அதன் பிறகு அடுத்தடுத்து ஒரு 50 நாட்கள் மௌனத்திற்கு பிறகு மாமல்லபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அதன் பிறகு இன்று சமூக நல்லிணக்க கிறிஸ்துமஸ் விழா அப்படின்ற பேரில் மாமல்லபுரத்துலேயே அதே ஹோட்டலில் ஒரு கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு. அதில் பேசும்போது விஜய் என்ன கருத்துக்களை முன்வைக்கிறாருன்னா, நமக்கு ஏன் கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்றத நம்ம ஏன் தெளிவுபடுத்துகிறோம் அப்படின்னா, நாம் ஒரு நம்பிக்கையை பின்பற்றோம்னா அப்போ தான் அடுத்த ஒரு நம்பிக்கையை மதிக்க கற்றுக்கொள்வோம். அதனால் கடவுள் நம்பிக்கையை நான் பின்பற்றேன்றது முதலாவது மாநாட்டிலையும் நாங்கள் தெளிவுபடுத்தினோம். பெரியாருடைய அந்த கடவுள் மறுப்புன்ற கொள்கையை தாண்டி மீதி எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கிட்டோன்ற சொன்னது அதுக்காகத்தான் அப்படின்றது அவர் சொன்னார். அதுபோல் கட்சி ஆரம்பித்து ஏறத்தாழ 2 ஆண்டுகளில் அவர் கலந்துக்கிட்ட முதலாவது மத நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்துமஸ் தின நிகழ்ச்சி தான் சொல்ல முடியும். தீபாவளி சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சிக்குள்ளே ஏற்பட்ட அந்த அசம்பாவிதத்தினால அதுக்கான பெரிய அளவுக்கு நிகழ்ச்சிகளோ வாழ்த்துக்களோ இல்லை. அடுத்து பொங்கல் பண்டிகை வேறு இருக்குது. அப்போ அதுக்கு அவர் எத்தகைய நிலைப்பாடு எடுக்க போகிறாருன்றது தான் அவர் சமூக நல்லிணக்கம் என்றதை எந்த வகையில் சொல்லியிருக்கார், எந்த வகையில் செயல்படுறான்றதை புரிஞ்சிக்க முடியும். இன்றைய தினம் மேடையில் பேசும்போது அவர் ஒரு குட்டி கதை, பைபிள்லேருந்து ஒரு கதையை மேற்கோள் காட்டுறார். ஒரு இளைஞனை வந்துட்டு அவனுடைய உடன் பிறந்த சகோதரர்களை கிணத்துல தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் எதிர்த்து மீண்டு வந்து அந்த சகோதரிகளையும் காப்பாற்றி அந்த நாட்டை எப்படி காப்பாற்றி ஒரு அரசனானான் அப்படின்றது ஒரு கதையை சொல்கிறாரு விஜய். விஜய் தன்னுடைய திரைப்பட மேடைகள்லேயும் இந்த மாதிரி குட்டி கதை சொல்வது வழக்கம். இந்த அரசியல் மேடையில் இப்போ தான் இந்த ஒரு குட்டி கதையை இறக்கியிருக்காரு. இது யார் அந்த கிணத்துல தள்ளி விட்டது அப்படின்றது உங்களுக்கே தெரியுன்ற மாதிரி சூசகமாக பார்வையாளர் நோக்கி, தொண்டர்கள் நோக்கி சொல்லிட்டாரு. உடனே அங்கேருந்த அனுமதிக்கப்பட்ட அந்த க்ரௌடு வந்துட்டு பெரும் ஆரவாரம் போட்டது. இப்போ அவர் எல்லாத்தையுமே ஒரு அரசியல் மயப்படுத்தி பேச்சு கொண்டு வரன்றதுல ஒரு கவனமாக இருக்காருன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா காஞ்சிபுரத்தில் கூட தேர்தல் வாக்குறுதிகள்லாம் என்னென்ன சொல்ல பண்ணுறன்ற மாதிரி சொன்னார் இல்லையா, சாம்பிள்ஸ், அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் பைக் தருவேன் அப்படின்ற மாதிரி. அதுக்கு வந்துட்டு விமர்சனம் வரும்போது அது அடுத்த ஒரு கூட்டத்தில் அவர் வந்து சொல்கிறார், நான் நார்மலாக சொன்னதை நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க? அதாவது ஈரோட்டில் பேசும்போது சொன்னார், நான் 5 நிமிஷம் பேசுறேன்னா 10 நிமிஷம் பேசுறேன்னு, தேர்தல் வாக்குறுதி நான் என்ன சொல்கிறேன்றதை புரிஞ்சிக்காம நீங்கள் பாட்டுன்னு உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துக்கிறீங்க அப்படி மாதிரி விளக்கம் கொடுத்துருந்தார். ஸோ இதெல்லாம் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் சைனாக அவருடைய தொண்டர்களால் சமூக வலைதளங்களில் பேசப்படுது. கண்டிப்பாக எதிர்மறையான விமர்சனங்கள் வராமல் இல்லை. அவர் விடக்கூடிய பகுதிகளை வந்துட்டு கவனமாக மற்ற அரசியல் இயக்கங்கள் சுட்டி காட்டி, தம்பி இதெல்லாம் பேசலை, விஜய் இதெல்லாம் பண்ணலை, விஜய் ஏன் இது மாதிரி மாற்றி பேசிட்டார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அந்த வகையில் தவெக தொண்டர்களுக்கு விஜயுடைய வருகையும் பேச்சும் பெரும் உற்சாகத்தை தருகிறது. அதே போல் அவர் தவிர்க்கக்கூடிய விஷயங்களை, ஏன்னா சாதி ஆணவ படுகொலை பற்றிலாம் அவர் பெருசாக கமெண்ட் பண்ணவே இல்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏன் செய்யலை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை மற்ற அரசியல் இயக்கங்கள் எடுத்து அவர் வந்துட்டு கேள்வி கணைகளை தொடுக்கிறாங்க. சிறுபான்மை வாக்குகள் தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியமானது. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சிறுபான்மை வாக்குகளுக்காகத்தான் தவெக என்ற ஒரு இயக்கத்தையே வந்துட்டு மறைமுகமாக வழிநடத்துன்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. அதே போல் காங்கிரஸ் கட்சி கூட வந்துட்டு தவெக பேச்சுவார்த்தை நடத்துவதாக வெளியான தகவலின் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறுபான்மை வாக்குகளை வந்துட்டு விஜய் கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பார், அதன் மூலிமா தமிழ்நாடு காங்கிரஸ் புதுச்சேரி விஷயங்களை நம்ம செய்யலான்ற மாதிரி ஒரு சிலர் கணக்கு போட்டதாகவும், ஆனால் காங்கிரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐவர் குழு உருவாக்கப்பட்டு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் கூடிய பேச்சுவார்த்தை முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க தெளிவாக இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரிலையும் பார்த்தீங்கன்னா ரங்கசாமி கவர்மெண்ட் வந்து விஜய் ரொம்ப புகழ்ந்து பேசுறதுனால அங்கேயும் காங்கிரஸ் கூட கூட்டணி என்பது கிட்டத்தட்ட ரூல்ட் அவுட் தான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறுபான்மை வாக்குகள் தன் மேலே இந்த பாரதிய ஜனதா சாயல் முத்திரைக்கு நம்ம வந்துட்டு பிஜேபியோட பி டீம்னு விமர்சனத்துக்கு உள்ளாகிறன்றப்ப அதை உடைக்கும் விதமாக பிரைஸ் the Lord அப்படின்ற ஒரு வார்த்தையை மேடையிலேயே விஜய் பயன்படுத்துகிறார். அதாவது நேரடியாகவே ஒரு மத சொல்லாடலை வந்துட்டு விஜய் சொல்கிறாரு. ஒருவேளை மிலாடி நபிக்கோ இல்லாட்டி வேறு பக்ரீத்துக்கோ வந்துட்டு அவர் வந்துட்டு தலையில் குல்லா அணிந்துக்கிட்டு அத்தகைய நிகழ்ச்சியில் கலந்துக்கூடும், அந்த நோன்பு கஞ்சி குடிக்கக்கூடும். அப்போதும் ஒரு அடையாளம் வெளிப்படும். இந்து கோயில்களுக்கும் அவர் செல்வதற்கான வாய்ப்புகளும் அதுக்கான வாழ்த்துக்களை சொல்வதற்கான சந்தர்ப்பங்களும் வரதான் போகுது. தைப்பூசமும் விரைவில் நெருங்கி வருது. இந்த வகையில் அந்த பிரைஸ் the Lord என்ற ஸ்லோகன் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய சிறுபான்மை வாக்காளர்கள் வந்துட்டு ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வைக்கும் தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியில் மேடையிலே பார்த்தீங்கன்னா ஆற்காடு இளவரசர் முகமது அலி அவரையும் கூட்டு வந்து உட்கார வச்சுருந்தாங்க. அதே போல் இன்னும் பிரம்மகுமாரிகள் சபை, இது மாதிரி பல்வேறு அமைப்புகள்லேருந்து பல்வேறு மதங்களை பின்பற்றக்கூடியவங்க அவங்கெல்லாம் வந்துட்டு மேடையில் இருந்தாங்க. அப்போ சமூக நல்லிணக்க கிறிஸ்மஸ் விழா அப்படின்ற பெயரை வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ண விதமாக தான் இந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்ப சின்ன பேச்சு தான் பேசினார் விஜய். ஆனாலும் அதில் வந்துட்டு ஒரு மெசேஜ் மாதிரி தான் கிணத்தை தள்ளிவிடப்பட்ட இளைஞன் எப்படி மீண்டும் அரசனானான்ற ஒரு கதையை சொல்கிறாரு. ஒரு ஒளி பிறக்கும் வழி நடத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை தொண்டர்களுக்கு வச்சிருக்காரு. இந்த வகையில் விஜயுடைய பேச்சுக்கள் எப்போதும் போல் அவருடைய தொண்டர்களால் நிர்வாகிகளால் சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு வைரலாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையக்கூடும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டே வருது அரசியல் மத்தியில். இன்றைய தினம் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது பார்த்தீங்கன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் வந்துட்டு அதிமுக கூட்டணியில் வந்து இணையும் நம்புறேன், அவங்களுக்கு நான் அழைப்பு கொடுக்கிறேன்ற மாதிரியான ஒரு பேச்சை பேசியிருக்கார். அதிகப்படியான கடன் வாங்கி இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்ற ஒரு விமர்சனத்தை தமிழ்நாடு அரசு மேலே அவர் வச்சிருக்காரு. அதேபோல் பொங்கல் பண்டிகைக்கு எதிர்வரும் 2026 தைத்திருநாள் பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் தரணுன்ற ஒரு விஷயத்தை அவர் வலியுறுத்தியிருக்காரு. அதே போல் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தில் வந்துட்டு மத்திய அரசு வந்துட்டு ராம்ஜி ஜி ராம்ஜின்ற மாதிரி பேரை மாற்றிருக்கிறாங்க. அதை வந்துட்டு மறுபரிசீலனை செய்யணும், மகாத்மா காந்தியுடைய பேரை நீடிக்க செய்யணுன்ற மாதிரி கோரிக்கையை வச்சிருக்காரு, ஒரு வலியுறுத்தல் சொல்லியிருக்காரு. அதே சமயம் 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக உயர்த்தியதற்கு வரவேற்பு ஏன் தெரிவிக்கலை அப்படின்ற மாதிரி திமுக அரசு நோக்கி அவர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் 150 நாள் உயர்த்தப்படும் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதைத்தானே மத்திய அரசு செஞ்சிருக்கு, இப்போ ஏன் நீங்கள் வரவேற்பு தெரிவிக்கல அப்படி ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. அதே போல் ரயில் டிக்கெட் கட்டணம் வந்து ஒரே ஆண்டில் 2 முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது ஒரு அதிர்ச்சி தருது, அதனால் அதை மறுபரிசீலனை பண்ணுங்கன்ட்டு மத்திய அரசுகிட்ட ஒரு வலியுறுத்தல் அவர் வச்சிருக்காரு. எஸ்ஐஆர் பணிகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட்டது நியாயம்தான் அப்படின்றது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைப்பாடாக இருக்குது. இதுதான் அவருடைய கருத்தாக இருக்குது. இதை தாண்டி ஒத்த கருத்துடைய, அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணையலாம் அப்படின்றது அவருடைய அழைப்பாக இருக்குது.
தவெக வந்துட்டு திமுக தான் என்னோட அரசியல் எதிரி, அவங்களை வீழ்த்துவது தான் தீய சக்தி திமுகன்றதை அவர் ஈரோட்டில் பகிரங்கமாக சொல்கிறாரு. இவரும் அதிமுக நிலைப்பாடு எப்போதுமே திமுக எதிர்ப்பு என்பது தான். அதனால் இந்த இரண்டு சக்திகளும் ஒன்றிணையுமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்கான்றதை அடுத்து ஜனவரி மாத வாக்கில் தெரிஞ்சிடும் அப்படின்றதான் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. இது போன்ற கூடுதல் தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம யூடியூப் சேனலில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.